Ipl fans அனைவருக்கும் ஒரு பேரதிர்ச்சியான செய்தி வந்திருக்குங்க. அதாவது நீ ஒருத்தவனுக்கு குழி தோண்டினேன்னா உனக்கு பின்னாடி ஒரு நூறு பேர் குழி தோண்டுவான் உனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நடந்திருக்குங்க மும்பை டீமில். அதாவது அதிகாரப்பூர்வமாக மும்பை மும்பை டீம்லேருந்து குட் பண்ணியிருக்காரு என்றே சொல்லலாம். அதாவது விலகி இருக்காருங்க நம்ம ஹர்திக் பாண்டியா. அதற்கு காரணம் என்னென்னா அவருக்கு மிகப்பெரிய இன்ஜுரி ஆயிடுச்சு லெக்கில். இனிமேல் அவருக்கு ஒரு ஆறு மாதம், கிட்டத்தட்ட ஏழு மாதம் வந்துட்டு ஓய்வில் இருக்கும்னு சொல் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மருத்துவ ரிப்போர்ட், மெடிக்கல் ரிப்போர்ட் சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஸ்கேன் எடுக்கப்பட்டதில் அவருக்கு மீண்டும் மிகப்பெரிய இன்ஜுரிங்க, சர்ஜரி பண்ணுற அளவுக்கு வாய்ப்பு இருக்குது என்று சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் மும்பை என்ன மும்பை என்ன பண்ணாங்க, நூறு கோடி கொடுத்து ஹர்திக் பாண்டியாவுக்கு ஆசை காமிச்சு வாழ்நாள் உனக்கு செட்டில் தரண்டா, நீ எங்கள் டீமுக்கு வந்துடுறா அப்படின்னு சொல்லி குஜராத் டீம் குடியை கெடுத்தாங்க இல்லையா. இப்போ அவங்களுக்கு பாருங்க, அதான் ஒருத்தவனுக்கு குழியை தோண்ட நினச்சி இவங்க மிகப்பெரிய குழிக்குள்ளே விழுந்துட்டாங்க. மேலும் ஹர்திக் பாண்டியா தனிப்பட்ட முறையில் அவருக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பிருச்சுங்க. ஏன்னா Rohit Sharma வை மும்பையில் வந்துட்டு ஒரு கடவுள் மாதிரி பார்ப்பாங்கன்னு வைங்களேன் கிரிக்கெட்டை பொறுத்தவரை, ஓகேவா. அதுவும் மும்பை ஃபேன்ஸ் அவர் மேலே உயிரே வச்சிருக்காங்க. ஹர்திக் பாண்டியாவை கேப்டனாக நியமனம் பண்ணும்போதே என்ன சொல்கிறது, மும்பை டீம் ஜெர்சி அதெல்லாம் எரிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வைங்களேன். ஹர்திக் பாண்டியா ஃபோட்டோவெல்லாம் எரிக்க ஆரம்பித்தாங்க. இந்த நிலையில் அவர் எங்கே ஏர்போர்ட் போனாலும் மும்பை வரும்போது நீ எல்லாம் கேப்டனுக்கு தகுதியே இல்லடா, உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே மிகப்பெரிய ஸ்லட்ஜிங். ஒரு இந்தியன் பிளேயராக இருந்தாலும் அவருக்கு ரொம்ப டிப்ரெஷன் ஆயிடுச்சு. இல்லை இது வேற மாதிரி நெகட்டிவ் நெகட்டிவாக போகுது, நான் எம்ஐ டீமில் கன்டினியூ பண்ண முடியாதுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. இந்த நிலையில் அதாவது சிஎஸ்கே காலில் விழுந்திருக்காங்க என்றே சொல்லலாம். ஏன்னா மீண்டும் ஜிடி டீம் கிட்ட ஹர்திக் பாண்டியாவை கொடுத்துட்டு வேற பிளேயரை கேட்டிருக்காங்க. ஆனால் அவங்க எதுக்குமே ஓகே பண்ணல, ஹர்திக் பாண்டியாவே வேணாமியா அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு துரோகம் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். இப்போ சிஎஸ்கே டீம் கிட்ட மும்பை டீம் என்ன அப்ரோச் பண்ணியிருக்காங்கன்னா, ஹிந்தி ஊடகங்கள் ஒரு பரபரப்பான டாக் போய்கிட்டு இருக்குங்க. இந்த பேச்சுவார்த்தை அதிகாரப்பூர்வமாக என்ன சொல்றது முடிவுக்கு வந்திருக்கு என்றும் சில செய்திகள் வந்திருக்கு. அதாவது ரெண்டு பேரும் கன்சல்ட் பண்ணி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதாவது ஃபைனலாக சிஎஸ்கே டீம் கிட்ட இருந்து ஜட்டுவை கேட்டிருக்காங்க, நீங்கள் ஹர்திக் பாண்டியாவை எடுத்துக்கோங்க. ஏன்னா ஜட்டு வந்துட்டு ஒரு டீசெண்டான இந்தியன் பிளேயர், ஒரு கேப்டன் மெட்டீரியல் அண்டு செம்ம பேட்ஸ்மேன், செம்ம பவுலர், ஓகேவா. இந்த நிலையில் அவங்களுக்கு வேற வழியே இல்லைங்க. ஹர்திக் பாண்டியாவை நீங்கள் எதிர்கால கேப்டனாக யூஸ் பண்ணிக்கோங்க, கேப்டன் மெட்டீரியலாக. எங்களுக்கு ஜடேஜா அப்படியே டிரான்ஸ்பர், மிட் டிரான்ஸ்பர் வந்துட்டு ஓப்பனில் தாங்க இருக்குது, மிட் விண்டோ. இந்த தியரி படி நம்ம மாற்றிக்கலாமா அப்படின்னு சிஎஸ்கே டீம் கிட்ட அண்டு Dhoni கிட்ட அப்ரோச் பண்ண, அதாவது என்ன சொல்கிறதுங்க, Dhoni ஓகே பண்ணியிருக்கார், சிவி சிஎஸ்கே கேப்டன் செவி சாய்த்துள்ளார் என்றும் சில செய்திகள் வந்திருக்கு. ஏன்னா ஹர்திக் பாண்டியாவும் Dhoni யும் மிகப்பெரிய நெருங்கிய நண்பர்கள், ஓகேவா. அதாவது என்ன சொல்கிறது, அடிக்கடி ஹர்திக் பாண்டியா சொல்லுவார் என்னோட குரு அவர் தான். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா எதிர்கால கேப்டனை தான் இப்போ சிஎஸ்கே தேடி போய்கிட்டு இருக்காங்க. ருத்ராஜ் கெய்க்வாட்டும் அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்காருங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டிருக்காங்க சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் என்றும் ஒரு செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அதாவது ஜடேஜாவை மும்பை டீமுக்கு விட்டுட்டு அண்டு ஹர்திக் பாண்டியா வந்துட்டு எதிர்கால சிஎஸ்கே கேப்டனாக இருப்பார் என்றும் சில செய்திகள் வந்துகிட்டு இருக்குங்க. ஜடேஜாவும் எதுக்கு மும்பை டீம் போகிற போக ஓகே பண்ணியிருக்காருன்னா, அந்த அக்ரிமெண்ட்டுக்கு ஓகே பண்ணியிருக்காருன்னா, அவருக்கு கிட்டத்தட்ட ஜ ஹர்திக் பாண்டியாவுக்கு நூறு கோடி எடுத்து எடுத்தாங்க இல்லையா குஜராத் டீம்லேருந்து, அந்த அளவுக்கு பாதி ப்ரைஸ் வந்துட்டு ஜடேஜாவுக்கு கொடுக்குற மாதிரி இவங்க அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க எம்ஐ டீம். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஜடேஜா அங்கே போகிற மாதிரியும் ஹர்திக் பாண்டியா சிஎஸ்கே டீமில் அதாவது டுவெண்ட்டி ஃபைவ்ல ப்ளே பண்ண வாய்ப்பு இருக்குது, இல்லை டுவெண்ட்டி ஃபோரில் கூட விளையாட, அதாவது முதல் ஒன்பது போட்டி முடிஞ்ச பிறகு நெக்ஸ்ட்டு அதாவது செகண்ட் செஷன் வரும் இல்லையா, அப்போ ஹர்திக் பாண்டியா சென்னை டீமில் ப்ளே பண்ண அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரொம்ப அங்கே எதிர்ப்பு கிளம்புனதுனால தான் ஹர்திக் பாண்டியாவும் தனிப்பட்ட முறையில் இந்த முடிவை எடுத்திருக்கார் என்றும் ஹிந்தி ஊடகங்கள் ஒரு முக்கியமான டாக் போய்க்கிட்டு இருக்குங்க. மீண்டும் எம்ஐ டீமில் ஹர்திக் இவர் Rohit Sharma கேப்டன் பண்ணவே அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் ஒரு செய்தி வந்திருக்கு. சிஎஸ்கே டீம் எதிர்காலத்தை நோக்கி இந்த முடிவு எடுக்கிறாங்க, ஃபியூச்சரை நோக்கி. இது கரெக்டாக ஹர்திக் பாண்டியா வந்துட்டு சென்னை டீம் காப்டா இருப்பாரா? கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.